மனிதனாக இருந்தால் வந்துட்டு எல்லாமே வந்து ஒரு அனுபவம் கொண்டு போகணும் கண்டிப்பா.
பஸ்ஸில் வந்து அப்போ நான் ஒரு நாள் கூட அம்மா தனியாக அனுப்பினது இல்லை. இன்றைக்கு கூட திடீர் ஒரு முடிவோட வந்துட்டு நாங்கள் இப்போ அனுராபுரத்தில் வந்து நிற்கிறோம். 2 நாள் வந்துட்டு ஓய்வு இல்லாமல் ஓட்டிட்டு இருக்கணும்.
பாவம் தான், அவ்வளோ தூரம் ஓடிக்கொண்டு வந்த களைப்பு தானே.
கொஞ்சம் சிக்கன் ரைஸும் சிக்கன் கறி. இல்லை, நாங்கள் மட்டும்தான் வந்து இப்போதைக்கு பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். முன்ன முன்ன ஓடுறது அம்மா அம்மா வந்து பயந்து கொண்டிருப்பா வீட்டே இருந்து. Hotel name
Rajarata hotel.
Raja. Raja. உண்மையாக சாப்பிடல, என்னன்னு சாப்பிட இப்போ தான் சாப்பிட்றோம் நாங்கள்.
ட்ரெயின் நீளத்தை இப்போ கிராமக்குள்ள நிற்கிது.
பொம்பளை கழுவி கழுவி ஒரு மாதிரி வந்து வவுனியா சேர்ந்தாச்சு. அனுராபுரம் ரோட்டுக்கு போகிறோம். அனுராபுரத்தில் எது வலிக்க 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 இவ்வளோ போதில்லையாப்பா. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
அது
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் வந்து உண்மைக்குமே அனுராபுரத்தில். நாங்கள் இன்ட்ரோ எடுக்க வேண்டிய இடம் வந்து யாழ்ப்பாணத்தில். ஆனால் நாங்கள் இன்ட்ரோ எடுக்கையில் எடுக்காம கொள்ளாமல் ஒரு வீடியோ எடுத்துன்னு வந்து அஜனா அது அப்போ திடீரெண்டு
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இப்போ நாங்கள் வந்த பஸ் அங்கே நிற்கிறேன் அப்படியே காட்டு.
அங்கே நிற்கிறாங்க வந்தோம்.
இப்போ வந்து ரங்கி இப்போ தான் நான் நினைக்கிறாங்க என்ன அங்கே நிற்கிறேன், அங்கே அந்த பக்கம் பாரு.
எங்கே பஸ்ஸை காணே அங்கே நிற்கிறேனே. ஓகே, அப்போ நாங்கள் வந்து ரங்கி வந்து உடனே வந்து இந்த காய்ச்சி இருக்கோம்.
ம்
உங்களுக்கு வந்து இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் வந்து அனுராபுரம் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். உண்மைக்குமே வந்துட்டு திடீரென்று ஒரு ஏற்பாடோட வந்து நாங்கள் என்ன திடீர் ஒரு முடிவோட வந்துட்டு நாங்கள் இப்போ அனுராபுரத்தில் வந்து நிற்கிறோம். அவசரமாக வந்து விளக்கிட்டு வந்து நாங்கள் அதால் வந்து நாங்கள் இன்ட்ரோன் மடக்கையில் அவர் வீடியோ வந்து பதிவு செய்ய மாட்டேன் இந்த காய்ச்சி இருக்கோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு அனுராபுரத்துலேருந்து தலதாகாம என்ற இடத்துக்கு அந்த தலதாகாம ரவுண்டப்பட்டு பக்கத்தில் வந்து போகணும். ஏன்னு சொன்னால் நேற்று வந்து நாங்கள் மாமா கூட கொழும்பு போயிட்டு வந்தது. அப்போ ஒரு காரை வந்து விட்டுட்டு வந்தாங்களே என்ன, ஒரு காரை விட்டு வந்தாங்க.
ம்
அப்போ அந்த கார் எடுக்கிறாக்காண்டி தான் வந்து அவசர அவசரமாக மாமா சொன்ன வெளுக்கிடுங்கன்னு சொல்லி இப்போ நான் ஜதுவையும் வந்து கூட்டிகிட்டு வந்தேன். நான் ஏன்னா எனக்கு பக்கபலமாக போகிறதுக்கு ஒரு
உண்மையிலேயே பிறந்து வளர்ந்ததுக்கு இந்த வயசுல நான் ரெண்டு பேர் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
தனி எங்கே இடத்துக்கே பார்க்க போனேன்.
அதான் அதான் எங்கள் இடத்துக்கு பார்க்க.
எங்கே இடத்துக்கே பார்க்க நானும் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ தூரமாக வந்துட்டு ட்ராவல் பண்ணி வந்துருக்கேன்.
ம் அது வந்து கிட்டத்தட்ட எங்களோட அம்மா கோல் பண்ணிப்பாங்க நிறைய தடவை அங்கே நிற்கிங்க.
அதான் ட்ராவல் பண்ணேன்னு
உங்களோட அம்மா அதே போல் கோல் பண்ணிப்பாங்க.
அதோட என்ன பெரிய சிக்கல்னு சொன்னால், நான் வந்து ரங்க இந்த ஃபோனுமே வந்து ஒஃப் ஆகிட்டு நான் இந்த ஃபோன்லேருந்து எடுக்கணும்னு சொன்னால் பாயன்னு சொல்லி அவருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவருக்கு வந்து கால் பண்ணணும். கால் பண்ணால் தான் அவர் வந்து தலதாகம கிட்ட அந்த காரை கொண்டு வந்தால் தான் அவர் நான் வேண்டிட்டு போகலாம். அப்போ இந்த ஃபோனில் வந்து நம்பர் நான் பிளான் என்ன செஞ்சேன்னா, இந்த ஃபோன் ஆஃப் ஆகும் தெரிஞ்ச உடனே நான் வந்து எந்த ஃபோனில் இருந்த நம்பரை மற்றது பாய் போட்ட மெசேஜை எல்லாத்தையுமே ஜதுண்ட ஃபோனுக்கு அனுப்பினேன். அப்போ ஜதுண்ட ஃபோனை வந்து 50 சார்ஜ் இருக்கு என்ன. அப்போ நான் ஜது வந்து ஃபோன் பார்த்து கொண்டிருக்கேன்.
ஓ
நான் சொன்னேன், ஜது ஃபோன் சார்ஜ் வேஸ்ட் பண்ணாத என்னன்னு சொன்னால் நாங்கள் பவர் பேங்கும் கொண்டுறையில் அப்போ அந்தரத்துக்கு வந்து சார்ஜ் பண்ண மாட்டேன்.
பாய் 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 பாய். நல்ல பாச நான் வந்தது.
ஓ, அப்போ அதால் வந்து நாங்கள் வந்துட்டு சார்ஜை வீண் பண்ண வந்து வச்சிருந்தாலும் இப்போ அதோட ஃபோன் வந்து கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குது எங்களுக்கு. என்ன அதுலேருந்து தான் இப்போ பாயோட காய்ச்சினாங்க. பாய் இப்போ என்ன சொன்னேன்னா 10:30க்கு தான் நம்ம வந்து பஸ் வருமா, அடுத்த பஸ் கல்லதாகம்ம போகிறதுக்கு. அங்கே போகிறதுக்கு வந்துட்டு அனுராதபுரத்துலேருந்து போகிறதுக்கு அப்படி ஒரு மணி ஏழம் அப்படி காணும் போல என்ன அப்படியே தெரியும்.
ம்.
எங்கள் இடங்கள் புதுசு தானே. இப்போ நாங்கள் என்ன தான் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே சொல்லிச்சு அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்க சொன்னாங்க பஸ் டைம் இருங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணுவோம் சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களோட கூட வரும். உண்மைக்கு வந்து இப்போ என்ன டைம் இப்போ 10 மணி, 10:03.
இப்போ சரியா 10:03
10 எங்கே பார்த்து நீ
ரோட்டில் இல்லை, அந்த கேமரா கொண்டு போகிறேன்.
எங்கே எங்கேடா?
அந்த
சரி சரி வேணாம், சரி நுள்றான். சரியோ சரி சும்மா குறிப்பிட்ட சொன்னால் நான் டைம் 50 பேர் அடுத்து பார்.
நான் பார்க்குறேன்.
இல்லை கார் சத்தம் இல்லாமல் போகுது. என்ன டைம் பாப்போம் பாப்போம் பாப்போம்.
இல்லை, ஓகே, ஒரு நிமிஷம் பிளட்ஜ்
9:58. ஓகே, இப்போ அந்த பஸ் வர டைம் ஆகி தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்க சொன்னாங்க பஸ் டைம் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. திடீரென்று ஒரு முடிவோட வந்து நாங்கள் இங்கே வாங்க. எங்கே போகிறீங்க? கிணத்துக்குள்ள போகிறீங்க. திடீரென்று முடிவோட வந்து நாங்கள் வீடியோ வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா ஐஃபோனுமே நான் வீடியோ எடுக்கிற ஃபோனுமே வந்துட்டு சார்ஜில் வந்து 8 தான் வந்து சார்ஜ் நிற்கிது.
எடுக்கக்கூடியதை எழுப்பமாக்கும்.
எடுக்கிறத இப்போ தொடர்ச்சி வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் பஸ் வந்தோடனே மிச்சத்தை வந்து பார்ப்போம். என்ன என்ன சாப்பாடும் சாப்பிடணும் எல்லாத்தையும் தொடர்ச்சியாக பாருங்க. பாய்.
உண்மையிலே பசி என்ன சரியா
ஒரு ஹோட்டலுக்கு முன்னால் வந்து நிற்கிறோம். அதாவது வந்து இங்கே பாருங்க, முன்னுக்கு அந்த ஹோட்டல் இருக்குது. இந்த ஹோட்டலுக்கு முன்னால் நிற்கிறோம். இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன சாப்பிடுவோம்? ரைஸ் செஞ்சு சாப்பிடுவோம். என்ன ரைஸ் செஞ்சு சாப்பிடும். ரைஸ் செஞ்சு சாப்பிட்டு அப்படி ஒரு சோடா குடிச்சிட்டு கணக்காக இருக்கும். பஸ் வருது. ஓகே, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். அனுராதபுரம் எங்கே நிற்கிறோம்?
இது வந்து கேப்ல
அனுராதபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு வந்தாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிடணும். நாங்கள் இன்னும் காலமை சாப்பிட்றதுக்கு இன்னும் சாப்பிடல. என்ன காலமை சாப்பிட்டா என்னமே வந்து நானும் அதுவும் சாப்பிடல. திடீரென்று ஒரு எடுத்த முடிவோட வந்து நாங்களே என்ன எனக்கு அது எதிர்பார்க்கல. இந்த இவ்வளோ நேரம் ஆகும் வந்து
எனக்கு எப்படி சொல்றது, அந்த இதுக்கு அந்த பஸ் வந்து ஒரு சாதி புள்ள போல இருக்கு.
பஸ்ஸுக்கெல்லாம் சத்தம் இல்லை அங்கே. அது ஒன்றும் இருக்கவே இல்லாத.
இது அந்த சில்வர் பணிகளை போட்டு அவங்களை குளிக்க போட்டு.
ஓ, சில்வர் பேணிக்கில் வந்துட்டு இரும்பு போட குளுக்குற மாதிரி சத்தம். அதோட தலையெல்லாம் முறைக்குது. இன்னும் சாப்பிடையில வந்ததுக்கு
ஆனா பரவாயில்ல, உண்மையில வந்து எப்படி சொல்ற, நாங்க வந்து சீட்டு வந்து புக் பண்ணல தான் அப்படின்னு கூட அவங்களுக்கு சீட்டு தந்தவங்க. என்ன பரவாயில்ல போனோம்.
கால் நட்டி கூட நடக்கிற மாதிரி கிடந்த இடம்.
அது வந்து எங்கன்னு சொன்னா தம்புல வந்த அப்புறம் என்ன கால்நடை அன்றாபுரம்
ஆக்கள் வந்து அனுராதபுரம் உண்மைக்கு வந்து நாங்கள் எதிர்பார்த்த விட வந்து நல்ல மாதிரி வந்து வந்தாச்சு. இப்போ நாங்கள் சாப்பாடு கூட போடுங்க. அதாவது சிக்கன் ரைஸும் மற்ற வந்து சிக்கன் கறியும் மற்ற சின்ன சோடான்னு சொல்லியிருக்கேன். உண்மைக்கு வந்து நல்ல ஒரு கடையில் வந்து சாப்பாடு வந்து நாங்கள் உண்மைக்குமே ஒரு பாரம்பரிய முறையில் இருக்குது.
This is not paper. This is not plastic. This is paper.
Oh
That mean always trying to dissolve. So once you go and drink, you have to put inside. Always don't keep outside.
பாக்கிட்டு போங்க, நான் குடிப்பேன்.
Oh
Don't keep inside, right? After you drink, again put inside. Otherwise, bubbles will come out.
Tamil Tamil Sinhala.
බොන වෙලාවට put inside.
O எடுக்கிறதா?
Otherwise උඩට එන්න.
ஆ ரைட் ஓகே. அது என்ன சொல்கிற சொல்லுவாங்க?
முன்ன பின்ன ஐயா குடிக்கல
இல்லை, என்ன சொல்கிற சொல்லுவாங்க? நீங்கள் சோடா வச்சு குடிச்சு போட்டான் அந்த ஸ்டோருகள் ஸ்டோருக்கு வெளியால் வைக்கட்டுமா, அதுக்கு வச்சா கரைஞ்சி போடுமா
சொன்னேன். வந்து பேப்பரா நான் புல்லாங்குழ வச்சுக்க முடியும்.
பேப்பராம் விளங்குது என்ன? சரி, அப்போ நாங்கள் சாப்பாடு கடைக்கு வந்து வந்துட்டு அதாவது வந்துட்டு என்ன கடையில் அது வந்து கடைக்கு போய்
இது வந்து ஆமை முட்டை அதான் இருக்கிற பசியில உனக்கு கடையில பேரு
சொல்கிறேன் என்னது நல்ல ஒரு கடைக்கு தான் வந்து வந்து நாங்கள் வெளியில் போய் காட்டுறோம். உங்களை கடையை வந்து வெளியில் போய் காட்டுறோம். இல்லை இங்கே வெளியே இருக்கு இந்த என்ன பேர் தெரியாது.
நல்ல பாட்டு
இங்கே உண்மைக்கு வந்துட்டு என்ன தூக்கம் நாங்கள் கூட்டலாம் போட்டு கிடக்கு. உண்மைக்கு மேலே ஃபுல்லாக நாங்கள் செய்கிற மாதிரி வீட்டை செய்கிற மாதிரி கிடுகெல்லாம் மேய்ஞ்சிருக்கு ஃபுல்லாக. கடை நேம், கடை கடை நேம் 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 என்ன?
வீட்டோட்டம்
தான் சாப்பிட்டோன்னா பசிக்க. ஓகே, அப்போ நாங்கள் வெளியில் பார்த்து நாங்கள் மறந்து போனோம் பார்க்குறாங்க. இப்போ நாங்கள் சாப்பாடு எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டாரு. எங்களுக்கு ரைஸ் வந்துட்டேன், ரைஸ் வந்துட்டு இங்கே வாங்க, ரைஸ் வந்துட்டேன். இங்கே வாங்க, சிக்கன் ரைஸும் சிக்கன் கறி மற்ற வந்துட்டு கறி.
இது ஒரு வித்தியாசமா இருக்கு.
இதில் என்னென்னு பாத்தியா? இது என்னன்னு சொல்லுவான் பக்கண்டு?
இது வந்து தாமரையில ஏதோ உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதோன்னு பேசுதானே.
தாமரையில் பாத்தியே, தாமரையில் சாப்பிடுமா? இது போடு போடு. யாருடா கூப்பிட நீ?
சும்மா ஒண்ணா
இங்கே வாங்க, கடதாசி பொட்டிக்கு இங்கே வாங்க.
பஸ் போகுது.
ஓ போடுங்க சாப்பாடு அள்ளி போடுறேன் மணமானு கொஞ்சம் போடண்ணா.
Sauce.
Oh thank you. Hotel name
Rajarata hotel.
Raja?
Rata.
Ah Raja Ratta hotel பாத்தியே
ஆமா
சாப்பாடு போடுங்க.
Aluth bus stand, අලුත් බස් ස්ටෑන්ඩ්, කලර් ලයිට් එක ඉස්සරහා රජරට හෝටල්.
ஓ ஆ ஆ ஆ ராஜா ஹோட்டலாம்.
ආයෙ ගියා.
ராஜராஜா ஹோட்டல் அன்றாபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு நேரே கலர் லைட்டு பக்கத்துல இருக்குதா.
சரியா எடுத்தாது.
எனக்கு நிறைய விளக்கு இல்லைடா, நான் போய் பார்த்தா தெரியும்.
சாப்பிட்டுட்டு போய் சாப்பிடுவேன்.
ஓ அங்கே சிரிக்கிறோம்டா எங்களை சொல்லு.
ம் அதான்
சாப்பிடுவோமே. என்ன போர்டு என்ன இருக்குல்ல?
லேட்டா போடும் டேஸ்ட்மே அப்படின்னு
ம் நல்லாக்கா
பசங்க படம் தான் வாங்க.
நல்லா வந்து சாப்பிட போகிறோம். இந்த சாப்பாடு உண்மையாக சாப்பிடல, என்னன்னு சாப்பிடு, இப்போ தான் சாப்பிட்றேன் நான்.
இது புளிய சோடா வைக்க
ம்
ஏன் ஸ்டோவ் வைக்க சோடா சொல்லு. இது புள்ள தெரியும் உலகம் கொஞ்ச நேரம் இந்த ஸ்டோவ் எடுத்து வச்சு பாருங்க, சோடா பொங்கி கொண்டு இருக்கு.
சரி,
சத்தியமா அந்த
அதை தான் நான் சொல்லிட்டு போனது.
குலாப்ஜாமுன் அடிச்ச மாதிரி இருக்கும்.
செங்கலம் போகிற சாப்பிட்ற விலையும் தெரியாது, சாப்பிட பாக்கியம் செய்யுது.
குழந்தையா
ம் நல்லா ம் சாப்பிடுவோமே.
ரைஸ் நல்லா காண கொஞ்சம்
என்ன பொங்குது?
ரைஸ் ஒன்று கொடுத்து பார்ப்போம்.
2 நாளாக அப்படியே குழம்போட்டமாக உளுந்து ஓடிக்கொண்டே வாகனம் ஒழுங்கா நித்திரே இல்லை 2 நாளாக. ஆமாம், எவ்வளோ நேரமாக போகுது?
அப்படியே என்ன போக தெரியும், முடிஞ்சு 2 நாள் ஆகும் போல இருக்கு.
2 நாளாக போலாம் கிடையாது பஸ்ஸுக்கு இருக்கிறோம். ஏது இன்னைக்கு எத்தனை மணிக்கு போயிடும் நினைக்கிறேன்?
விடிய தான் போவோம் போல இருக்கு.
முடியுது கையாது வாயால் ஏன் சாத்த ஊத்தி வாயால் வீணி வலிச்சு அதுக்கு நித்திர உண்மை நித்திர நித்திர கொள்ளி அங்கே எங்கே நிற்கிறோன்னு கதவு வாசலுக்கு எங்கே விழுந்தா வேண்டா சரி என்ன போகுதுன்னு வேங்க.
ஆ சாமான
ஏது
வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம்டா பாரு, வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் இது.
என்னண்டு எல்லாம் கடந்து போகணும்.
அதான் எல்லாம் நடந்து போகணும் வாழ்க்கை.
எல்லாம் கடந்து தான் போகிறோமே. ஓகே, அப்போ நாங்கள் இப்போ பஸ்ஸில் வந்து போய் கொண்டிருக்கோம். இன்னும் வந்துட்டு அரை மணி நேரத்துக்கு மேலே போயிடுவோம். என்ன இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் போயிடும். நாங்கள் அங்கே போயிட்டு பார்க்குறோமே. பாயும் வந்தோடனே 12:38
12:38 ஆயிடுச்சு. அப்போ ரெயினும் வந்து கணக்காக போய் கொண்டு.
லைட் ஆன் பண்ணிட்டு வருது. இப்போ தான் வந்து நாங்கள் பாயை இறக்கி போட்டு வந்து நாங்கள் செய்வாங்க. ரெயின் வந்து வருது செய்வாங்க. ரெயின் தெரியுதோடா?
ம் லைட் அடி லைட் அடி ஹெட் லைட் அடி போடுவாங்க.
ஹெட்லைட் போட்டு தான் நடக்குது.
இல்லை. ம் வந்து நிற்கிது.
எப்படி ஒரு மணி நேரம் ஆகும்டா இப்போ அது போகும்.
உண்மையாகும்.
ம் இன்ஜின் சைஸ் கீழே சில்லு கிளப்பு.
ம் ம்
லைட் ஆன் பண்ணுவோம். இது 5ல். ஓகே, அப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ தான் வந்து நாங்கள் இப்போ பாயை கொண்டு இறக்கி போட்டு நாங்கள் வீட்டை போகிறாக்காண்டி வந்துட்டு ரெடி ஆகிறோம். அதுக்குள்ளே வந்து ட்ரெயின் வந்துட்டு அங்கால என்ன வந்துட்டு என்ன நாங்கள் போகிறோம்டா. இப்போ நேரம் சரியா 12:38. எப்படி நாங்கள் வீட்டை போவோம் ஒரு 5-6 மணி ஆகும். அந்த அளவுக்குலாம் வந்து போவோம்.
அங்கச்சா ரெயின் நீளத்தை இப்போ கிராமக்குள்ள நிற்கிது.
சரி சார்.
அங்கே இன்றைக்கு முடியாது.
நான் சொன்னேன் தானே, இப்போதைக்கு வந்து போவாது.
கிராம கூட வர நிற்கிது.
அங்கே அது அந்த கலண்டுட்ரா ஒட்டுறானுங்க கோயில் அங்கே கேஸ்
ஓ ஓ ஓ ஓ ஓ தெரியாதா?
குறைஞ்சது ஒரு முக்கால் மணித்தியால்
பட்டியை கழட்ட போகிறாங்களோ?
கொட்டி கலட்டிக்கோ ஒன்று பாட்டு.
இதில் வாங்குவோமா நாங்கள்?
என்னது இதில் இல்லை, இதில் இதான் கிடக்கு வித்து வடை.
தனி பதில் இருக்குமோ? இல்லை அந்த ஐயா வாங்கிக்கணும். வட்டி கொண்டு வருது வாங்க, ஒட்ட போகுது ரைட்டா? அப்படி ஒரே ஒரு லைட் தான் வாங்க ரெயினுக்கு. இது என்னடாப்பா வெளில ஒன்று போடுகிறாங்க?
முன்னால போய் பின்னால வரும்.
அதுதான்
அப்படியே போய் அங்கே அவ்வளோ போகுது
அங்கே அங்கே சரி.
வருங்க. ஓகே, ஃபைனலாக வந்துட்டு நாங்கள் இப்போ ரயில்வே க்ரோஸ்லாம் கடந்துக்கிட்டு வந்தாச்சு. என்னன்னு சொன்னால் ரயில்வே க்ரோஸில் எல்லாம் ரயில்வே எடுத்தும்டா நிற்கி என்னதுக்காண்டி
ஆ
பயமாக கிடந்துச்சு நிற்க. அதான் நான் பயந்து வந்தால் நாங்கள் வேற காரத்தி கொண்டு வந்தேன். இப்போ என்ன முன்பக்கம் கலாட்டி விட்டு பின்னால் அந்த ஓல உதவி.
அதான் சொல்லிக்கொண்டு தானே சொன்னா இரவு நேரம் இல்லோ.
ம் அதான் இதெல்லாம் சில மாறுபட்டு எடுத்து எடுபட்ட கொண்டா
அடுத்தது பிரேக் விழும்போது சொல்லி கொண்டு இல்லை எங்கண்ட பலன் வந்து பிடிக்காம விட்டுச்சேன்னு சொன்னா பிறகு அவ்வளோதான் தெரியும்.
அதான் இல்லடா பிடிக்காம விடுற மட்டும் இல்லை. அது இப்போ நாங்கள் வரையக்கல அந்த ரெயின் வரையக்காம ஒரு காந்த சக்தி இருக்காமடா இதுல ரயில்வே இதுல ஒற்றுமை தன்மை ஒன்று இருக்காம.
ஓ ஓ அந்த ஒட்டுற மாதிரி ஒரு
இப்போ நாங்கள் கார் எடுத்துன்னு வரையக்கல ட்ரெயின் வாங்கி வருதுன்னா எங்களை கார் இறங்க விடாது சில்லு. நாங்கள் ஆக்சிடென்ட் கொடுத்தாலும் போக விடாது. அதால வந்து அப்படி இதாகி அப்படி தூக்கின்னு போயிடும் காரை.
கில்லி படத்துல ஜீப்
நாங்கள் ஸ்டேரிங்கை பிடிச்சோன்னு இருப்போம், பின் பக்கம் போயிடும்.
ஆ
ஸ்டேரிங்கை நாங்கள் பிடிச்சோன்னு நிற்போம்.
பின்பக்கம் போறதோட உங்களுக்கு என்ன அடி நினைக்கிறேன் படப்பட கடா கேட்கும்.
ஓ உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் என்ன சாப்பிடுவோம் அது சாப்பிட பசிக்குது.
கொஞ்சம் கொண்டு போட்டான் போல இந்த பார்வை.
முருவண்டியில் சாப்பிடணும் யோசிக்கிறேன். முருவண்டி டீ ஒன்று குடிச்சு முருவண்டி எங்கே விடாக்கு இல்லாட்டி அனுராபுரத்தில் ரவுண்டப்பட்டில் ஒன்று கடையில்
முருகண்டி வாடகை எப்படியும் 5 மணி 6 மணி 6 போல இந்த பார்வை. பைய பைய போவோம், எங்கே தோணுதோ அங்கே சாப்பிடுவோம். நைட் தானே, சம்டைம் வந்து கடையில் திறந்துருக்கும், என்ன திறக்காம விடாது தானே.
ரவுண்டப்பட்டில் ஒரு கடை ஒன்று இருக்குது. சரி, அங்கே நாங்கள் வர ராசமாகலாம் சாப்பிட்றோம்.
இப்போ என்ன மெயின் பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இப்போ நாங்கள் அந்த ஐயா வந்து இறக்கின பிறகு, இப்போ ஐயா இல்லை அண்ணா சாரி, அந்த அண்ணா வந்து இறக்கினவ சொல்லியிருந்தேன் வந்துட்டு, தம்பி போகிற பாதை வந்து கொஞ்சம் டேஞ்சரான பாதை, அதை வந்து யானைகள் நடமாடுறது அப்படின்னு சொல்லியிருந்தவர்.
ஏய் ஐயா இல்லையடா அந்த அண்ணாடா. ஓ
அப்போ ஓகே, ஏதோ அவ்வளோ தூரம் கடவுள்கிட்ட ஒரு நம்பிக்கையோட வந்த நாங்கள் கண்டிப்பாக ஒரு வந்து கடவுள்
ம் ஆனால் உண்மையிலே வந்துட்டு வாழ்நாளில் ஃபர்ஸ்ட் டைம் தனியாக நான் வந்திருக்கேன். மாமா வீட்டு நான் தனியாக வந்திருக்கேன் இங்கே இருந்து. ஆனால் எங்கே வீட்டே இருந்து வழுக்கிட்டு நானும் அதுவும் வீட்டே இருந்து வழுக்கிட்டு ஃபர்ஸ்ட் டைமாக வந்துட்டு இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கோம். என்ன ஃபர்ஸ்ட் டைமாக போய் கொண்டிருக்கோம்.
கண்டிப்பாக வந்து இல்லை.
அதாவது
உண்மையில வந்து எப்படி சொல்ல, மனிதனாக பிறந்தா வந்துட்டு எல்லாமே வந்து ஒரு அனுபவம் கொண்டு போகணும் கண்டிப்பாக.
அதுவும் பஸ்ஸில் வந்து. ம்
அப்போ தான் வாழ்க்கையில் எழுந்து வரலாம் லைட்டு. இப்போ இது கூட வந்துட்டு ஒரு நாள் வந்து போனால் கூட வந்து அடுத்த முறை உங்களுக்கு வரும்போது ஒரு ஞாபகம் கொண்டு வரும், இந்த இடத்துக்கு வந்து நாங்கன்னு சொல்லி.
கண்டிப்பாக. ம்
இந்த வந்த இடத்துக்கு கூட நான் முந்தி இருக்கா மாமா கூட வந்திருக்கேன் பேச சொன்னால் என்ன ஞாபகம் இருக்குன்னு பேச அதான் அதான்
ஓ அந்த இடத்த கண்டமாக கிடக்குன்னு சொன்னோம். இப்போ எல்லாத்தையும் வந்து பழைய கொள் தானே வேணுமா வந்து இப்போ நாங்கள் அதாவது வந்துட்டு இப்போ பாயின் இடம், அதாவது ரவுண்டப்பட், அந்த ரவுண்டப்பட் எக்ஸியோல என்னன்ற எந்த இடம் இது இப்போ நாங்கள் இறங்கினது
கண்டிப்பாக. முத்தனாமாண்ணா
இடம் தெரியல. அங்கே அந்த ரவுண்டப்பட் கடந்து இப்போ நாங்கள் அன்றா
இடம் தெரியுண்டாப்ப உண்மையாக வந்து புது உண்டே தான் தொடக்க மறந்து போட்டோம்.
அதான் இப்போ ஃபஸ்ட் டைம் பண்ணுறபடியாக வந்து இப்போ தான் நாங்கள் வந்து அந்த அந்த ஆள் ரக்கி விட்டது. நாங்கள் பஸ்ஸில் ரக்கி விட்ட நம்ம என்ன இடம்னு சொன்னோம் அந்த ஆள் ஒரு பார்ப்போம்.
ஆனால் பாவ தெரியும். இப்போ வந்து இடம் முக்கியமேப்பா, நாங்கள் போவோம்.
இல்லை இல்லை சொல்லுவோம் நம்ம ஆக்கள் ஜோசிப்பு தெரியாது. தல்லதாக்காம அந்த ரவுண்ட் அபவுட் கடந்து இப்போ நாங்கள் அன்றாத ரோட்டுக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். உண்மை வந்து நாங்கள் ஏறின டைம் வந்து சரியான டைம். நாங்கள் 4 மணிக்கு வந்துட்டு மாமா கொண்டி பஸ் ஸ்டாண்ட் ராக்கி, அதாவது யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் ராக்கினவர் ராக்கி நாங்கள் அந்த பஸ்ஸில் ஏறினாங்க. ஏறி தான் பாய் சொன்னாருண்டா இந்த பஸ் வந்துட்டு அங்கே போகாது, நீங்கள் அன்றாபுரத்துக்கு போயிடும், அங்கே அன்றாபுரத்துல இருந்து பிறகு இங்கே வாங்குவோம், லதாகாம வாங்குவோம்னு சொல்லத்தான் லேட் ஆயிடும். இல்லாட்டி நாங்கள் அந்த பஸ்ஸில் ஏறணும்னு சொன்னால் இங்கே எந்த இடத்துக்கு கொண்டு வந்து ரக்கி இருப்பாங்க. முதல்ல ஏதோ மிஸ்டேக் ஆகிட்டு என்ன சொல்கிறது, எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் இப்போ வந்து போய்கொண்டிருக்கோம்.
ம்
இப்போ வந்துட்டு இப்போ நேரம் சரியாக வந்துட்டு 12:49, 12:49. இனிமேல் நாங்கள் வீட்டை போக எப்படியுமே வந்துட்டு ஆக குறைஞ்சது 6 மணி ஆகும். ஏன்னு சொன்னால் நேற்று நாங்கள் கொழும்புலேருந்து விழுக்கடைக்கல, கொழும்பு குருநாகல்லேருந்து விழுக்கடைக்கு வந்துட்டு நேரம் சரியா 12 மணி, வீட்டை போக வந்து 5 மணி ஆகிட்டு கொஞ்சம் நின்று போனதால் இது எப்படியும் வந்து 6 மணி ஆகும். பாயின்னு சொல்லி விட்டது என்ன ரீசன் சொன்னால், தம்பி பார்த்து போங்க, இரவு டைமில் வந்துட்டு ஜானையில் கொஞ்சம் வருமான்னு சொல்லி. என்ன சொன்னால் ஏற்கனவே நான் ஒரு பதிவு போட்டிருப்பேன். அது ஜானையில் வந்துட்டு கூட வந்துட்டு வந்தேன். அதாவது நான் பயந்தேன். நான் ஃபஸ்ட் டைம் ஜானையை கண்டு ஜானை குறுக்கு ஓடினேன். நான் மழை டைம் போகல. அதான் வந்து நான் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நாள் ஒன்று. ஏன்னு சொன்னால் நான் போக அது ரெண்டு குட்டி யானையும் தாய் யானையும் இப்படி கொஞ்சத்துக்குள்ள அடிச்சிருக்கும் தும்பிக்கையாலே அடிச்சா சும்மா கார் ஜம்ப் பண்ணி விழுந்து மூணு சொல்லுண்டு.
ம் சரி. ஆ ஆ
அப்படி நான் பயத்துல தான். அப்போ பயத்தில் வந்துடாப்பா. நான் ஒரு நாள் கூட அம்மா தனியாக அனுப்பினது இல்லை. இன்றைக்கு கூட அம்மாவை விட விருப்பம் இல்லை. அம்மாவுக்கு நான் என்ன சொல்லி நான் வேலைக்கு வந்துடுறேன், பின்னர் 6 மணிக்குள்ள நான் வீட்டை அனுப்பினேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
அம்மாவுக்கு 4:45 சொன்னா, நீ 5 மணி.
நாங்கள் அப்படிதான் சொல்லிட்டு வந்தேன். அது அந்த டைம் தான் கணக்கு. ஆனால் வரதான் தெரியும் இப்படி லேட் ஆகுதுன்னு.
ஆனால் அதுக்குள்ள அம்மாக்களுக்கு அப்டேட் பண்ணிட்டேன் உடனே.
ஓ நாங்கள் அடுத்து சொல்லி அதை விட வந்துட்டு நாங்கள் வழுக்கிட்டு வரையக்கல பஸ்ஸில் ஏறினாங்க. யாழ்ப்பாணம் பஸ்ஸில் ஏறி கொஞ்சம் நாங்கள் நித்திர கொண்டுறோம் நேரம் போகிறது தெரியான்னுட்டாங்க. நித்திர கொள்றோம், நித்திர கொண்ட கண்ண நேரத்தை எழும்புறோம். அப்போதான் பழையில நிற்கி பழைய எனக்கு நெஞ்சுக்கிறான் என்னடாப்பா இவ்வளோ நேரம் இருந்து பஸ் ஓடுதே இல்லையேன்னு அந்த அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் கழிச்சு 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 மெது அது மெது மெதுவாக தான் ஓட்டிட்டு வராங்க.
போல எனக்கு வலிக்க தொடங்கிட்டு.
என்ன தெரியாது, பஸ்ஸில் கூட ஆக்சிடென்ட் ஆகுறதானே. அதால் வந்து கொஞ்சம் பயத்தில் வந்து ஓட்டிட்டு வந்தவங்க அவங்க. இப்போ வந்து நாங்கள் போகிறோம். எல்லாம் கடவுள நம்பிக்கை தானே, என்ன நம்பிக்கை தானே வாழ்க்கை.
கண்டிப்பா.
கடவுளை எங்களை கைவிட மாட்டார். இப்போ அம்மாக்களுமே வந்து அங்கே ஜோசிச்சு வந்து இப்போ என்ன டைம் வருவான் என்ன டைம் வருவான்னு சொல்லி இப்போ அதுவும் அம்மா என்ன சொல்லிக்கான்னு சொன்னால் நீ வீட்டை வர வேணாம் அப்படி வீசன் போட வேண்டிய இல்லை.
இருந்துட்டு காலமை வாண்டு.
ஏன்னு சொன்னா இப்போ டைம் ஆச்சல்லோ. அப்போ தங்கச்சி வந்து சின்ன ஆள் தானே, கண்டாண்ட நேரங்களில் போகிற வந்து சரியில்லை தானே.
அதான் அதான் கூடாது.
அது வந்து அதன் வழியால்.
ஓ ஓ, அது சரி அது சரி. இங்கே இப்போ ரோட்டை பாருங்க, இங்கே இந்த ரோடு தான் வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கோம். அதாவது வந்து அனுராதபுரம் ரோட்டுக்கு போகிறோம். அனுராதபுரத்தில் ஒரு கடையில் நாங்கள் சந்திச்சோம்னு சொன்னால் அங்கே ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு நம்மளை போக மேகம். ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு அங்கால போயிட்டு பார்ப்போம். என்ன அது நாங்கள் அங்கால போயிட்டு பார்ப்போம்.
ம் கணக்கா மழை வந்துட்டு.
உண்மையாக பார்க்க போனால் ரோட்டில் நாங்கள் மட்டும்தான் வந்து இப்போதைக்கு பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். நம்மளாவது பாஸ்டோட பயமாக மழை வந்துட்டு தானே, நல்ல மழையும் உண்டு.
ஓ என்ன அவசரம், அங்கேருந்து இவ்வளோ ஆறுதலாக வந்துட்டோம்.
ஓ
இதுல என் வீடு கிட்ட வர நல்லா இது போவான்.
ஓ இவ்வளோ தூரம் வந்துட்டோமே.
அதான் அதான்.
உண்மையாக நாங்கள் வேலையை தான் வேலையை போயிருக்கலாம், அதான் நேரம் வந்து போயிட்டுது.
ம்
அதோட வந்து நித்திரை வந்துட்டு முடிக்கக்கூடாது எல்லாரும் பெரியாக்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, தொடர்ச்சியாக முடிச்சா அது உங்களுக்கும் உடம்புக்கும் கூடாது, அதோட வந்து பயணத்துக்கும் கூடாதுன்னு சொல்லி. என்ன செய்ய, ரெண்டைக்கு வந்துட்டோம் தானே,
ம்
பழகி கொள்வோம் இல்லாமல் என்ன அது
கண்டிப்பாக.
அதுவும் நித்திரை கொள்றது என்ன.
கொஞ்சம் தான் படுத்திருப்பேன்.
ஓ அது உண்மையாக இப்போ தான் கொஞ்சம் முன்னே படுத்தோம். மற்றபடி என்னோட காய்ச்சல் என்ன நித்திரை கொண்டாலும்னு சொல்லி அங்கேருந்து காய்ச்சல் நாம தான் இங்கே நல்ல மழை பெஞ்சிருக்கிறாப்ப.
ம்
இங்கே நல்ல மழை பெஞ்சிருக்கு அங்கே. இப்போ தானே ஒரு கார் வருதுடா டேய்.
இந்த காட்டு பாலாம் களைஞ்சி கொஞ்சம் போவோம், கொஞ்சம் ஓடுவோம்.
ஓ என்னது? ஓ ஓடி போட்டு அங்கால உடனே சைட் பண்ணி படுக்கணும் படுக்குமே.
ம் ம்
ஏன்னா எங்கள் பக்கம் வந்து இப்போ மழையும் தூறுதல்லோ, இப்போ எப்படியும் யானை வந்துட்டு ரோட்டுக்கு வரும் நம்பிக்கை இருக்கு.
ஓ ஓ.
என்ன சொன்னால் அந்த அப்படி தான் நான் எனக்கு அந்த டைம் நான் வரைக்கெல்லாம் வந்தது. போலீஸ் போலீஸ் மீட்டர் பார்க்குறாங்க. நல்ல காலம்டா அப்போ அங்கட காலத்துக்கு பொழுது உள்ள நிற்கிறான்டா. இல்லாட்டி இப்போ மீட்டரோட இருப்பான் மழையே இல்லாட்டி.
ம் சரியா.
ஓகே, நாங்கள் இப்போ இந்த ரோடு தாண்டிட்டு அங்கால போய் பார்ப்போமே. வவுனியா வந்து சேர்ந்தாச்சு. உண்மைக்கு வந்துட்டு நித்திரை வந்துட்டு அவ்வளோ தூங்கி கொண்டு இருந்தால் ஒரு மாதிரி மும்பளம் கழுவி கழுவி ஒரு மாதிரி வந்து வவுனியா சேர்ந்தாச்சுது. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வந்து கிடக்கு வவுனியா. அங்கால வந்து அங்கால அப்படியே போக போக இடங்கள் வரும். அதாவது கிளிநொச்சி அப்படியே வந்து எல்லாம் வரும். இப்போ கொஞ்சம் சைட் பண்ணிக்கினேன்னு சொன்னால் உண்மைக்கு வந்துட்டு ஜாது வந்து யோசிப்பேன். ஜாது வந்துட்டு நல்லா நித்திரை. ஜது வந்து அனுராபுரம் தாண்டி இங்கே கொஞ்சம் வரைக்கும் வந்து நித்திரை கொண்டவன் சொன்ன ஒரு பாட்டு போகிறோம். அந்த பாட்டுக்கு மட்டும் நித்திரை கொள்கிறேன். அதுக்கப்புறம் தான் அழும்பிடுவேன். ஆனால் வந்து நித்திரை ஜது இன்னும் வந்து எழும்பே நல்ல நித்திரை, உண்மையாக நல்ல நித்திரை. வா இருந்துச்சு. இங்கே பாருங்க, ஜது ஜது என்னடா?
கொஞ்சம் படுப்போம் போட்டு.
ஆ?
போட்டு
வீடு வந்துட்டு அப்புறம் எங்கே படுக்கிறது? இங்கே எங்கே நிற்கிற மண்ணு?
இங்கே பத்தே கழிங்க கூட வந்துட்டோம்.
வரணி கிட்ட வந்துட்டோம்டா. ஆ இங்கே வேறுங்க, நாங்கள் வந்துட்டு கிட்ட கிட்ட வந்தாச்சு, வரணி கிட்ட வந்தாச்சு.
மழை பெய்யுது.
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு ஒரு மாதிரி வந்து கிட்ட வந்துட்டோம். உண்மைக்கு நல்ல மாதிரி வந்து ஓடிட்டு இருந்தேன் நான். அப்போ ஜது இப்படி வா, முடியும் கொஞ்சம் நேரம் விளக்குடுவோமே.
ம் ம்
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு சரியாக வந்து வவுனியா கலைஞ்சு ஒரு கொஞ்சம் தூரத்தில் நிற்கிறோம். அதாவது வந்துட்டு இன்னும் ஒரு கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் வந்து அப்படி அங்கே கிளிநொச்சின்னு சொல்லி அங்கே போய் வரோம். கொஞ்சம் தூரத்தில் வச்சுடுங்கோ.
ம்
அது நிறுத்தி அழப்பிடணும்.
சரி,
அது என்ன சொல்லியிருக்காங்க நீ? நீ சொன்ன ஒரே ஒரு பாட்டு தானே, ஒரே ஒரு பாட்டுக்கு நான் நிறுத்துறோம், அதுக்கு பிறகு தான் எழும்பிடுவேன். ஆனால் வந்துட்டு 9 பாட்டு போடுறதோட அது நல்லா நிறுத்துறேன். ஓகே, நாங்கள் வந்து இப்போ உண்மைக்கு வந்து என்ன சொல்கிறது, 2 நாள் வந்துட்டு ஓய்வு இல்லாமல் ஓட்டிட்டு இருக்கேன். முதல் நாள் வந்து கொழும்பு போயிட்டு வந்தேன். கொழும்பு போயிட்டு கொழும்பு அங்கே குருநாகல்ல இருந்து வந்து நான் ஓட்டிட்டு வந்தேன். நான் ஓட்டிட்டு வந்து வீட்டை வேற நேற்று வந்து சரியா 5 மணி, 5 மணிக்கு வீட்டை வந்து படுத்தினான். சரியா 9:30க்கு வந்து எழும்பினான். எழும்பி ஒரு வீடியோ ஒன்று எடுக்கணும். அந்த வீடியோ கார் வீடியோ ஒன்று பதிவு செய்யணும்ன்றக்காண்டி அந்த வீடியோ எடுத்து போட்டு அப்படியே வந்துட்டு வந்து நானும் அதுவும் வந்து பஸ்ஸில் வந்து போட்டு இப்போ இரவு சரியா 12:30க்கு வந்து ரோடை தொடங்கி இப்போ நேரம் சரியா வந்துட்டு 3 4. எப்படி நான் வீட்டை போவேன், எப்படியுமே வந்துட்டு எப்படி இந்த இன்றைக்கு பார்க்க போய் எப்படி ஒரு 5-6 மணி ஆகும் போலோட சொன்னால் மெது மெதுவாக தான் ஓடிட்டு வந்து நாங்கள் அங்கேயே இருந்து. வேற கொஞ்சம் இப்போ பார்க்க போனால் அந்த மீட்டரை பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, மெதுவாக தான் அம்மா பேசுவாங்கக்காண்டி தான் 60லேயும் 80 100 இடையில வந்துட்டு 100 இடையில ஓடிட்டு போகிறேன். ஏன்னு சொன்னால் தெரியாதே முன்ன முன்ன ஓடுறது. அம்மா வந்து பயந்து கொண்டிருப்பா வீட்டை இருந்து. இப்போ நான் உங்களை வீடியோ பார்த்து கூட கதைக்கலாம். ஆனால் வந்து கதைக்கல சுச்சுவேஷன் என்ன சொன்னால் பயமாக ரோட்டில் அந்த ரோடு தெரியும் குறுக்க வாகனங்கள் வந்தால் கொண்டா கரைச்சல். ஆனால் இப்போ 2 நாள் வந்து நித்திரை இல்லாத ஓட தான் ஒரு பயம். மற்றபடி வந்துட்டு எந்த விதமான பயமுமே இல்லை. யாரும் கடத்திடுவாங்கன்னு அந்த ஒரு பயம் இல்லை. 2 நாள் வந்து நித்திரை கொள்ளையிலன்ற ஒரு பயம் தான். மற்றபடி வந்துட்டு வர ஒன்றும் இல்லை. இப்போ நித்திரை பெற மாதிரி கிடக்கு. வரைக்க வந்துட்டு நார்மலாக நாங்கள் வரைக்குமே வந்து கடலை பேக்கெட் பண்ணி வந்தாங்க, அதை சாப்பிட்டு வந்தாங்க. இப்பயுமே நிஜாம் பார்க்குறது கிடந்த இதுக்குள்ள அன்னைக்கு பாய் வந்து வாங்கி வச்சுக்க. இப்போ அதைத்தான் எடுத்து வாயில் ஒன்று நான் போட்டு மெந்து கொண்டு வந்தேன்னா நம்ம அது ஒன்று நித்திரையா போ தனியாக வர கதைச்சு கொண்டு வரவும் ஒன்று இல்லாமல் போச்சுது. அப்போ நம்மளை வந்து வந்து கொண்டு இருந்தது சரியோ. இப்போ போலீஸும் இங்கே நிற்பாங்க, ஓவர்டேக் பார்த்து கொண்டேன்னு அந்த சாரி ஸ்பீட் பார்த்து கொண்டு நிற்பாங்க.
நாங்கள போட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
ஓ இப்போ நாங்கள் வந்துட்டு வவுனியா கிட்ட வந்தாச்சு, அங்கால போயிட்டு பார்ப்போமே.
என்ன சொல்லி போட்டு ஆள்கிட்ட நித்திரை பாருங்க. டே அம்மா, நான் பாவம் தான், அவ்வளோ தூரம் ஓடிக்கொண்டு வந்த களைப்பு தானே. நேற்று வந்து கொழம்பு போய் வந்தவன் இன்றைக்கும் வந்து ஓடுறேன்னு சொன்னால் சும்மா அவன் வயசுக்கு.
நான் கண் மூடி ஒரு மணி தேமால அதுக்குள்ளே ஆள் போட்டுட்டு படுத்துட்டு எனக்கே இப்போ தான் தெரியும் கார் நிப்பாட்டினது. கொஞ்சம் படுக்கட்டும் விடு. இல்லை வேங்க ரோட்டில் வந்து ஒரு சனமுமே இல்லை. ஒரு வீட்டுக்கு முன்னால் நிப்பாட்டிக்கும். அப்புறம் யானை வந்து மிதிச்சு விட்டுரும். கொஞ்சம் ஆள் எழுப்பி பார்ப்போம் செக் பண்ணி. ஐயா டேய்
ம்
வா வீட்டை மோங்கலம்பா நோடிக்கொண்டு நீ தெரியா போனோன்னு.
போமே.
ஓ
லைட் பாட்டு
போவோம் போவோம்.
போமே.
ம் ம்
நான் ஓடோட போய்கொண்டே இருக்கடாப்பா. அப்பா போகிறேன்.
போகாமல் என்ன ரோட்டு முடியுமே.
ஓடோட மிதிக்க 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 கூட போயில்லையாப்பா.
ஏன் பிள்ளைய கார்.
கார் பிள்ளை இல்லைடா, கூட தூரமாக கிடக்கு.
ம்
ஒரு 10 நிமிஷம் நின்றுட்டு போவோமே.
ம். சரி அப்போ நீ கொஞ்சம் பாடுனப்ப.
இல்லை நித்திர ஓட பயமாக கிடக்கு.
ம்
இப்போ நம்ம கொண்டாந்துட்டு போவோமே. ம் ரைட் நிப்பாட்.
ம்.
நாங்கள் எங்களுடைய இடத்துக்கு வந்துட்டு கிட்ட கிட்ட வந்துட்டோம். அதாவது வந்துட்டு இப்போ கொடிகாம சிக்னல், சாரி கொடிகாம சிக்னல் கழிஞ்சு இப்போ நாங்கள் வந்து எந்த இடம்டாது வரணி இப்போ வரணி ஸ்கூலெல்லாம் கழிஞ்சு அப்படி வந்து வந்துட்டோம்.
இது வரணி.
உண்மைக்கு வந்துட்டு இடையில போட்டு நிறைய நித்திர ஒன்றாங்க. அதாவது ஒரு அரை மணி தியாலம் ஒரு மணி தியாலம் கூட நித்திர ஒன்றாங்க. உண்மையாக அந்த அலாம் என்ன செய்யறது தெரியாம கிடக்கு. நான் வைக்கிற டைமுக்கு அடிக்குது இல்லை, என்னன்னு தெரியல, என்ன அது தெரியாது. அன்றைக்கு நான் கொழம்பு வச்சிருக்கிறேன் தான் உண்மைக்கு அலாரம் அடிக்க சொல்லி அடிக்கல. அது இன்றைக்கும் அதில் படுக்கைக்குள்ள நான் வச்சு போட்டு தான் கிடந்தேன். ஏன்னா நாங்கள் நித்திரையா போயிடும் பிறகு. ஆனால் அந்த டைம் வந்து அடிக்கல, என்ன நடந்துச்சோ தெரியல. உண்மைக்குமே ஒரு மாதிரி வந்து வந்து சேர்ந்துட்டு தான் நாங்கள் சக்ஸஸாக வந்து முடிஞ்சு தானே. அது நல்ல நித்திரை தான் வந்து வந்து கொண்டிருக்கிற கிடையாது.
ம்
என்னன்னு சொன்னால் ஜதுவும் பக்கத்தில் இருக்கு. ஜது நித்திரதவங்க எனக்கு பார்க்க, ஜதுவை பார்க்க எனக்கு நித்திரதவங்க அப்படி வந்துட்டு ஒரு மாதிரி வந்தாச்சு.
ம் ம்
இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருந்தா சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உண்மைக்கு வந்துட்டு நார்மலாக அன்றைய பொழுது வந்து எங்களோட அப்படியே போயிட்டு தானே பின்னேரம் போய் அடுத்த நாள் காலமாக வந்துட்டு வந்துட்டோம்.
ம்
நேரம் சரியாக வந்துட்டு 6:55. நாங்கள் வீட்டை போக அப்படி ஒரு 7:10 7:15 ஆகும்.
ம்.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள வீடியோ கருத்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் பண்ணுங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பண்ணுங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். என்றால் நெத்தியில் போட்டு நான் யோசிப்பீங்க. இவரை முருகண்டியில் ரங்கி கோயிலை கும்பிட்டுட்டு முதல்ல கழுகி போட்டு அப்படியே வந்து டீ மற்றது மைலோ டீயும் பிஸ்கெட் ரோல் அதில் சாப்பிட்டுட்டு அப்படி வந்து நாங்களும் ஓகே நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய்.